Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கு சர்ஃப் எக்ஸல் இந்த மாதிரி வந்து ஒரு டிடர்ஜென்ட் பவுட்ரு தான் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் டூத் பேஸ்ட்டை வச்சு நம்ம வந்து துணியில் இருக்க அழுக்கை வந்து நம்ம வந்து அந்த கரையை வந்து நம்ம நீக்கலாம். டூத் பேஸ்ட்டை கொண்டு துணிகளை பளிச்சென்று மாற்றுறது எப்படி அப்படிங்கிறதான் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். டூத் பேஸ்ட்டை வந்து நம்ம பற்பசை அப்படின்னு சொல்லுவோம். காலையில் எழுந்து எல்லாருமே செய்கிற ஒரு விஷயம் வந்து பல் துலக்குவது. அதற்கு பற்பசை அப்படின்னு டூத் பேஸ்ட் பேஸ்ட்டை தான் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். பற்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் டூத் பேஸ்ட் துணியை டூத் பேஸ்ட்டை துணிகளில் உள்ள கரைகளை நீக்குமா அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா கேட்டால், அதை வச்சு நம்ம வந்து ம கரையை வந்து நீக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுலேயும் ஒரு சில இது இது எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. அந்த பொருள் என்னென்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். உண்மையாகவே விடாப்பிடியான கரைகளை toothpaste கொண்டு எளிமையாக சுத்தம் செய்யலாம். அதற்கான வழியை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக சமைக்கும்போது சமைய சமைக்கும்போது சமையலில் மஞ்சள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வந்து துணியில் பட்டால் அது எளிதில் போகாது. எத்தனை முறை துவைத்தாலும் அதன் வ வடுக்கள் வந்து அப்படியே துணியில் படிஞ்சிருக்கும். இதனால் துணியோட நிறம் வந்து சீக்கிரமாக மாறிடும். ஆனால் கரைகளை எளிமையாக துணியை விட்டு நீக்குவதற்கு டூத் பேஸ்ட்டை பயன்படுத்தலாம். அது எப்படி பயன்படுத்தும் அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எண்ணெய், மஞ்சள் போன்ற பொருட்கள் வந்து படிந்துள்ள துணி துணி கரைகளின் மீது நேரடியாக டூத் பேஸ்ட்டை நீங்கள் அப்ளை செஞ்சு சிறிது நேரம் ஊற வச்சிங்க வச்சு துவைச்சிங்க அப்படின்னா அதில் இருக்க கரை எல்லாமே போய் உங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து பு பழசாக எப்படி இந்த பழைய முறையில் எப்படி இருந்ததோ அதே மாதிரியே நீட்டாக இருக்கும். சப்போஸ் வந்து அந்த கரை வந்து போகலை அப்படின்னா, அதிலும் ஒரு சில கரைகள் வந்து போகாது. அப்படிங்கும்போது அந்த டூத் பேஸ்ட்டுடன் பேக்கிங் சோடாவை கலந்து அதை கரையின் மீது ஊற தேய்ச்சி ஊற வச்சு நீங்கள் துவைச்சிங்க அப்படின்னா அது போயிடும். இன்னும் ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து பாக்கெட்டில் பேனாக்கள்லாம் வச்சு யூஸ் பண்ணும்போது அதிலும் இந்த ரீஃபில் பேனாவில் வர அந்த கே அதாவது எப்படின்னா தின்னாக இருக்க அந்த கோல்டு my வந்து சிலதை வந்து ரீஃபில் வந்து கசிஞ்சு அந்த சட்டையில் எல்லாமே ஃபுல்லாக இதாயிரும். அப்படி இருக்க என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த அதை வந்து துவைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பேஸ்ட்டை பேக்கிங் சோடாவோட கலந்து எக்ஸ்ட்ரா அதோட கொஞ்சம் லெமனையும் கொஞ்சம் புழிஞ்சு விட்டு அதை வந்து நம்ம வந்து ஊற வச்சு துவைச்சோம் அப்படின்னா அந்த பேனாவோட மை எல்லாமே க கம்ப்ளீட்டாக வந்து இதாகிரும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் இது வந்து கரை போச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை அந்த வீடியோ சேனலுக்கு தெரிவிங்க. ஓகே, thank you.